தஞ்சாவூரில் இருக்கிற ஒரு பூங்காவில் நடந்த காதல் திருமணத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த காலகட்டத்தில் லவ் பண்ணுறதெல்லாம் யாரும் பெரிய தவறாக எடுத்துக்க மாட்றாங்க. காரணம், அப்படிப்பட்ட சூழலாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு ஜாதிக்கார பொண்ணை அதே ஜாதிக்காரனுக்கு தான் கட்டி கொடுப்பாங்க. மீறி வேற ஜாதி ஆளுக்கு கட்டி கொடுத்தா வெட்டி இல்லை கொலை தான். இப்படிப்பட்ட சூழலில் தஞ்சாவூரை சேர்ந்த பார்த்தி என்பவரை அஞ்சலின்னு ஒரு பொண்ணு காதலிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வேறு ஜாதி என்பதனால அஞ்சலி குடும்பத்தில் திருமணத்துக்கு ஒத்துக்கலை. மீறி திருமணம் பண்ணால் உன்னை வெட்டி போட்டுருவேன்னு அஞ்சலியுடைய அப்பா அஞ்சலி கிட்ட சொல்லியிருக்காருங்க. இதனால் அஞ்சலி அவருடைய காதலன் பார்த்தி கிட்ட இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தி அஞ்சலி கிட்ட வா நம்ம ஊரை விட்டு ஓடி போயிடலான்னு சொல்லியிருக்காருங்க. என்னோட அப்பா அம்மா விட்டு நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அஞ்சலி வீட்டில் அவங்க அப்பா அஞ்சலிக்கு வலுக்கட்டாயமாக திருமணம் பண்ண முடிவு பண்ணுறாருங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அஞ்சலி வீட்டை விட்டு ஓடி பார்த்தி வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் பார்த்தி வீட்டில் இல்லாததுனால அஞ்சலி பார்த்தியை தேடி இருக்காங்க. அவர் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் இருக்காருன்னு அவரோட ஃப்ரெண்ட் சொல்லியிருக்காங்க. உடனே அஞ்சலி பார்த்தியை பார்த்து நடந்ததாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போவே என்னை திருமணம் பண்ணிக்கோன்னு பார்த்தி கிட்ட சொன்னாங்க. பார்த்தி உடனே பார்க்கில் இருந்த ஆலமரத்து அடியில் இருக்கிற ஒரு சாமி சிலை முன்னாடி தாலி கட்டி இருக்காருங்க. இந்த சம்பவத்தை அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்து இணையதளத்தில் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரலாக பரவிட்டு வருதுங்க. கலப்பு திருமணம் பண்ண இவங்களை பலரும் வாழ்த்திட்டு வராங்க. இந்த புதிய கலப்பு திருமணம் பண்ண காதல் ஜோடிக்கு உங்கள் வாழ்த்தை தெரிவிக்கணும்னா அதை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.